அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்பனே முருகா ஞானம் பண்ணிதா முழு நோட்டாக இருக்கணும் பிரித்து பார்ப்போம் ஆஹா முழு நோட்டு யார் பற்ற பிள்ளையோ நமக்காக இங்கே போட்டுட்டு போயிருக்கு ம் நோட்டு முழுசாக இருக்கிறது சரி ஒருவேளை கள்ள நோட்டாக இருந்தா ஆஹா கிடச்சும் நமக்கு சந்தோஷம் வரமாட்டேங்குது ஐயா அப்படியே பிரச்சனை வந்தாலும் கீழே கடந்து எடுத்தோன்ற உண்மையை சொல்லிடுவோம் நோட்டு நல்ல நோட்டு தான் சே இந்த ஐநூறுபாயை தொலைச்சவன் ஒரு ஐயாயிரம் ரூபாயை தொலைச்சிருக்க கூடாது மாதம் முழுக்க வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே சரி நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் கையில் ஐநூறுரூவா வந்ததும் ஒரு புது தெம்பே வந்துருச்சு ஐயா ஒரு ஆஃப் அடித்தா அதுக்கு மேலே தெம்பு வந்துடும் முதல் கடைக்கில் போவோம் ஆஹா நாம வெளியில் போன கேப்பில் நமக்கு தெரிஞ்ச பேர் ரெண்டு பேரும் உட்காந்து சர கடிச்சுக்கிட்டு இருக்கானுங்களா எப்படா உள்ள வந்தீங்க இப்பதானே வந்தோம் என்னடா குவார்டரை வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிக்கிறீங்க இரும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காதே அன்னை எவ்வளோ அடிக்க போறேன்னு தெரியுமா ஆஃப் வாங்கி அடிக்க போற ஆஹா கட்டிங் அடிக்கிறவங்கிட்ட நின்று பேசக்கூடாது போய் நம்ம வேலையை பார்ப்போம் தனிச்சரியில் உட்காந்தாச்சு சப்ளைரு இங்க வந்துட்டு சார் என்ன சாப்பிட்றீங்க ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா சைனீஸ் என்ன கொண்டு வரட்டும் டேய் போய் முதல்ல ஆஃப் கொண்டு வா அந்த கேப்ல என்ன வாங்கலான்னு நான் முடிவு பண்ணுறேன் பக்கவா ஒரு சைனீஸ் ஆர்டர் பண்ணுவோம் என்ன ஆர்டர் பண்றது கையில தான் காசு இருக்குது பக்கவா ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணுவோம் சரக்கு வந்துச்சு நல்ல பீஸா போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு பெப்பர் சிக்கன் கொண்டு வாடா இன்னைக்கு பெப்பர் சிக்கனை வச்சு முழுசாக ஒரு ஆப் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான் என்னது எதுப்பறம் வந்து ஒரு ஆள் உட்காறான் ஆளை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கான் ஐயா நம்மளையே குறு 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 குறுன்னு பார்க்குறான் ஒருவேளை கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ ஆளை பார்த்தா அப்படி தான் தெரியுது நமக்கு ஏன் வம்பு அமைதியே இருந்துட வேண்டியதுதான் ஏயா திடீர்னு அடிக்கிற கேட்டுக்கிட்டே இருக்கேன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் இன்னும் நான் சரக்கு கடிக்கல நான் அடிச்சதுக்கு அப்புறம் என் மேல கை வச்சு பாரு என்னது இந்திரிச்சு வர்றான் ஆஹா சட்டப்பட்டனெல்லாம் கலட்டி விடுறானே பிரதர் இப்ப என்ன பேசிட்டேன்னு இந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க உடம்ப உள்ள வைங்க இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்